சில கோரங்கள் மனதை பிசையக்கூடியதாக, தூக்கத்தை கெடுத்துவிடக்கூடியதாக, நிம்மதியை இழக்கச் செய்யக்கூடியதாக இருக்கிறது. எங்கேயோ ஒரு இடத்தில், எங்கேயோ ஒரு மூலையில் நடந்தாலும் கூட மனிதாபிமானம் என்ற பண்புள்ள அனைவருக்குமே அந்த கொடும் கடும் வேதனைகள், சோதனைகள் மனதில் ஒரு பெரும் நிம்மதியற்ற தன்மையையும் கவலையையும் உண்டு பண்ணி விடுகின்றன. துன்பம் என்று வரும்போது அது ஒரு உயிருக்கு ஏற்பட்டால், ஒரு ஜீவனுக்கு ஏற்பட்டால் கூட சில பல நேரங்களில் நம்முடைய உள்ளம் துடித்து போய்விடுகிறது. அதிலும் உயிர்களில் தலையான உயிராக இருக்கக்கூடிய மனித உயிருக்கு ஏதாவது ஒன்று ஏற்பட்டு விட்டால் மனிதன் என்ற அடிப்படையிலே அல்லாஹு ரபுல் ஆலமீன் அந்த துடிப்பை அல்லாஹு ரபுல் ஆலமீன் இயல்பிலேயே ஏற்படுத்தி விடுகிறான் சகோதரர்களே. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மூமின் மற்ற மூமின்களின் உடலில் உள்ள ஒரு பகுதியைப் போல, அந்த உடலில் ஒரு பகுதிக்கு ஏதாவது ஒன்று ஏற்பட்டால் அவனுக்கு எப்படி எல்லா பக்கமும் வலி இருப்பதை போன்ற உணர்வு ஏற்படுகிறதோ, அதே போல மனித சஞ்சாரத்தில் யாருக்காவது ஏதாவது ஒன்று ஏற்பட்டால் அவனுக்கு தனக்கே ஏற்பட்டதை போன்ற ஒரு உணர்வில் ஆட்படுத்தப்படுபவன் தான் ஒரு மூமின் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அந்த ஒரு அடிப்படையில் கடந்த ரெண்டு நாட்களாக தமிழகமே பற்றி எரியக்கூடிய கள்ளச்சாராய மரணங்கள், கள்ளக்குறிச்சியில், அது பேருக்கு தக்கவாறு கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற கள்ளச்சாராய மரணங்கள் தமிழகத்தை உலுக்கி ஆட்சி கட்டிலில் இருக்கக்கூடியவனை கூட அசைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு கோரங்கள், அவலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. சகோதரர்களே, தீனுல் இஸ்லாம் இந்த மதுவுடைய விஷயத்தில் எப்போதோ மதுவிலக்கை அமுல்படுத்திவிட்டது. இப்போது அப்போது என்று இல்லாமல் அல்லாஹு ரபுல் ஆலமீனும் ஒரு டெக்னிக்கலை, ஒரு நுட்பத்தை கையாண்டான். மதுவிலேயே ஊறி திளைத்த அந்த சமூகத்தை மீட்டெடுக்க வேண்டுமானால் அதிரடியாக இறங்குவதை காட்டிலும் தாயன்பு மிக்க நிலையில் இறங்குவதுதான் உத்தமம் என்பதை உணர்ந்த அல்லாஹு ரபுல் ஆலமீன் படிப்படியாக அந்த மதுவிலக்கு சட்டத்தை ஏற்படுத்தினான். ஆரம்பத்தில் மது நிறைய தீமைகளையும் கொஞ்சோண்டு நன்மைகளையும் உள்ளது என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் இறக்கினான். அதற்கு பிறகு மதுவில் இருக்கின்ற நேரத்தில், போதையில் இருக்கின்ற நேரத்தில் நீங்கள் தொழுகையின் பக்கம் வர வேண்டாம் என்ற அடுத்த தடை சட்டம். மூன்றாவதாக பெரும் பிரச்சனைகளும் விபரீதங்களும் மதுவினால் ஏற்படக்கூடிய சமூக சீர்கேடுகளும் அதிகமாகும் போது ஒரே ஒரேடியாக தடாலடியாக மது என்பது முற்றிலும் ஹராமாக்கப்பட்டது. ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்துவ தமு, எப்படி செத்தவைகள் இரத்தங்கள் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல இந்த மதுவும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு, உங்களுக்கு சாராயம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, சூதாட்டம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதனுடைய மனதையும் உடலையும் ஆரோக்கிய கேட்டுக்கு கொண்டு செல்லக்கூடிய அனைத்து விபரீதமான விளைவுகளையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹராமாக்கினார். சன்னஞ்சன்னமாக அந்த மது விலக்கு மக்களை ஆட்கொண்டு முற்றிலுமாக முற்றிலுமாக அந்த மதினாவே மதுவிலக்கு நகரமாக, மக்கமா நகரமே அரபகமே மதுவிலக்கு நகரமாக காட்சி அளித்தது. சகோதரர்களே, அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நாம் காண்கிறோம். மதுவிலக்கு தடை சட்டம் வந்த பிறகு எங்களில் சாராயத்தை ரொம்ப லைப்பாக குடித்து கொண்டிருந்தவர்கள் கூட அந்த தடை சட்டம் வந்த பிறகு அதை அப்படியே விசிறி அடித்தார்கள். அதுவும் ரகசியமாக சொல்லப்பட்டது. ஆரம்பத்தில் மது முற்றிலும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த தடையை ரகசியமாக சொல்லப்பட்டது. சொல்லப்பட்டதுதான் தாமதம். ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய வெறுப்பை என்னவோ ஒரு பகையாளியின் மீது காட்டுவதை போன்ற ஒரு வெறுப்புணர்ச்சியை இந்த மதுவின் மீது காட்டி தூக்கி கடாசினார்கள். கடாசப்பட்ட வீசி எறியப்பட்ட மது அந்த தெருவில் பெரும் ஆறாக ஓடியது. அந்த ஆறோடு சேர்ந்து மக்களுடைய அனைத்து பாவங்களும் சேர்ந்து ஓடுவது போல அவங்களுடைய உள்ளத்தில் ஈமான் நங்கூரமிட்டு அமர்ந்தது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த மதுவிலக்கு இஸ்லாமை போல வேறு எந்த மதமும் எந்த இசமும் இப்படி சொல்லியிருக்க முடியுமா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மார்க்கம் பவித்திரமான அவனுடைய குர்ஆன், பவித்திரமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய அவங்களுடைய வார்த்தைகள் இந்த மது விலக்கை முற்றிலும் அந்த காலத்திலேயே அமுல்படுத்தியது. ஃபஜ்தனிபுல் ஹம்ர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதுவை முற்றிலும் தடை செய்து விடுங்கள், தவிர்த்து விடுங்கள். ஃபஇன்னஹா லா தஜ்தமிஉ ஹிய வல் ஈமானு அபதா. ஏனென்றால் ஒரு மதுவும் ஈமானும் ஒரு இடத்துல ஒன்று சேர முடியாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஒருத்தன் ஈமான்தாரியா இருக்கணும்னு சொன்னா அவன் மதுவை தொடவே கூடாது. அவன் தொடர்றதாக இருந்தா அவன் ஈமானே கிடையாது, அவனுக்கு முஸ்லிமா இருக்க முடியாது. எப்படி இருக்க முடியும் சகோதரர்களே? மது வெறியனை நீங்கள் என்ன சொன்னாலும் அவன் அகப்பட்டுக் கொள்வான், என்ன சொன்னாலும் அவன் அடிமைப்பட்டு போவான். மது வேண்டும் என்று சொன்னால் மார்க்கத்தை விட தயாரா என்று கேட்டு பாருங்கள். மது வேண்டுமெனில் அவன் கொஞ்ச நேரத்திற்கு கண்ணனாகவோ ராமனாகவோ இருப்பதற்கு தயார் என்று சொல்வான். ஏன்னா புத்தியை வந்து அந்த அளவுக்கு பேதலிக்க செய்துவிடும், வெறியை ஏற்படுத்தும். அல்லாஹ்வின் மார்க்கத்தில் இருந்து கொண்டே அந்த மார்க்கத்தை எள்ளி நகையாடக்கூடிய ஒரு சூழல் வந்தால் கூட நமக்கு ஒரு டம்ளர் மது கிடைக்குது, வேற வழி கிடையாது, எள்ளி நகையாடுவோம்னு சொல்லி மார்க்கத்தையே மட்டமாக பேசக்கூடிய அளவுக்கு அவனுடைய நெஞ்சுரம் உயர்ந்து விடும் சகோதரர்களே. அதனால்தான் உள்ளத்தில் எந்த காரணத்தை கொண்டு ஈமான் இருக்கவே இருக்காது மது பிரியனுக்கு. குடிகாரனை நீங்கள் பாருங்கள், தொழுகைக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இருக்காது. குடிகாரனை நீங்கள் பாருங்கள், நோன்புக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இருக்காது. குடிகாரனை நீங்கள் பாருங்கள், அவனுக்கும் மார்க்கத்திற்குமே சம்பந்தம் இருக்காது.
அவனுக்கும் மார்க்கத்திற்குமே சம்பந்தம் இருக்காது. குடி இல்லாதவன் சில பல தவறுகள் செய்தாலும் கூட மது அவன்கிட்ட இல்லாததன் காரணமாக கூடிய விரைவில் அவனுடைய மனம் வந்து திருந்துதலுக்கு வாய்ப்பை அளிக்கும், மனமாற்றத்திற்கு வாய்ப்பை அளிக்கும். ஆனால் மது பிரியன் இருக்கிறானே, இந்த மது பிரியன் கண்டிப்பாக மாற்றம் அடைவானான்னு சொன்னா நிச்சயமாக மாற்றம் அடைய மாட்டான். ஊறி போய் ரத்தத்தில் ஊறி போய் ரத்தத்தின் அணுக்களில் கொஞ்சோண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஈமானையும் அதை அழித்து விடாமல் ஓயாது சகோதரர்களே. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்தனிபுல் ஹம்ர், மதுவை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள், மதுவை நீங்கள் முற்றிலும் தடை செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நிரந்தரமாக மது அருந்தி இறப்பவன் காலம் முழுக்கும் மதுவிலேயே இருக்கிறான். எவ்வளவோ சொல்லியாச்சு, எவ்வளவோ மாற்றத்திற்குண்டான வழியை ஏற்படுத்தியாச்சு, ஆனாலும் பற்றி பிடிச்சு நங்கூரமா மதுவிலேயே கிடக்கிறான். அந்த நிலையில அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒருத்தன் வஃபாத் ஆயிட்டான்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யகூமு யௌமல் கியாமா, கியாமத் நாளில் அவன் எழுந்திருப்பான், கசனம், சிலையை போல எழுந்திருப்பான்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிலை எப்படி எழுந்திருக்கிறதோ அதே போல சிலையை போல எழுந்திருப்பான். ஒரு மூமினாக ஒரு முஸ்லிமாக எழ வேண்டியவன், அல்லாஹ்வுடைய அடையாளத்தோடு எழ வேண்டியவன், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி எழ வேண்டியவன், அல்லாஹ் அக்பரை சொல்லி எழ வேண்டியவன் ஒரு சிலையாக எழுந்தால் எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய மட்டம் சகோதரர்களே. மது குடிப்பவனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மகா பெரிய தண்டனையில் இது ஒன்று சகோதரர்களே. அல்லாஹ் உங்களையும் நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாப்பானாக. இந்த மதுவிலிருந்து அல்லாஹ் அவர்களை விலக்கச் செய்வானாக. அந்த மரணங்களில், இந்த கள்ளச்சாராய மரணங்களில் ஒரு சகோதரர் சொல்லி ஒன்று ரெண்டு மூணு முஸ்லிம்களும் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதுல பெரிய வேடிக்கை என்னன்னு சொன்னா, எங்க நம்ம டாக்டர்கிட்ட போனா நம்ம கள்ளச்சாராயம் குடிச்சு அது கேஸா போயிடுமோன்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே நம்ம படுத்து கிடந்துக்கிறோம்னு சொல்லி அப்படி இறந்து போன சொச்ச பேர். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கள்ளச்சாராயம் நான் குடிச்சு எனக்கு இருக்கக்கூடிய அந்த இது வெளியில தெரிஞ்சிட்டா எங்க நானும் ஒரு அக்யூஸ்டா கைது செய்யப்பட்டுருவனோடு சொல்லி உள்ளுக்குள்ளேயே எல்லாத்தையும் புழுங்கிக்கிட்டு உள்ளேயே படுத்து தூங்கி வஃபாத்தா நம்ம சடலமானவன் எத்தனையோ பேர். இது தேவையா சகோதரர்களே? இவன் உயிர் மட்டும் போகல, இந்த கள்ளச்சாராயத்துல இறந்து போறான செத்து போறான மிருகங்கள் இவங்கெல்லாம் மனிதன் ஜென்மம் கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு கெட்ட பழக்கத்துக்கு ஆட்பட்டு ஒருத்தன் இறந்து போறான்னு சொன்னா அது வேற விஷயம். ஆனா இதை வேணும்னே இதை குடிச்சு ஒரு பத்து ரூபாய் பாக்கெட் மது கிடைக்குது, ஒரு பதினஞ்சு ரூபாய் நூறு ரூபாய்ன்னு சொல்லிட்டு கிடைக்குதுன்னு சொல்லி இதை குடிச்சு இவன் இவன் மட்டும் செத்து போகல, இவனோடு சேர்ந்து இவன் வரலாறும் செத்து போகிறது, இவனோடு சேர்ந்து இவன் சமூகமும் செத்து போகிறது. டேய், உன்னை கட்டின மனைவி என்ன பாவட்டா பண்ணா, உனக்கு பிறந்த பிள்ளைங்க என்ன பாவம் பண்ணிச்சு? நீ குடிச்சு அழிஞ்சு போறத, நீ குடிச்சு அழிஞ்சு போற உன்னுடைய நிம்மதிக்காக நீ குடிக்கிற, நீ நிம்மதிக்காக குடிச்சு நீ செத்து போயிட்டா நிராயுத பாணியா நிக்குது. சில பொம்பளைங்களுக்கு வெளியில போவே தெரியாது பாவம். மார்க்கெட்ல போய் ஒரு பத்து ரூபா மீன் வாங்கிட்டு வர தெரியாது. கடைக்கு போய் ஏதாவது கீரை ஜாமான்னு சொல்லிட்டு வாங்கி தர. நம்ம மத மார்க்கத்துல மட்டும் இல்ல, நம்ம மதத்துல மட்டும் இல்ல, மாற்று மத சகோதரிகள்ல நிறைய பேர் வெளியில போய் ஜாமான் வாங்குறது கூட வெக்கப்படுவாங்க. இவன் தான் எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பான், இவன் தான் எல்லாத்தையுமே ஆளின் ஆளா இருப்பான். இப்ப இந்த கள்ளச்சாராயத்துல இறந்து போயிட்டான்னு வச்சுக்கிறோங்க. இறந்து போயிட்டா அந்த பொம்பளையால வெளியில போறது எவ்வளவு பெரிய கஷ்டம். சிறு குழந்தைகளின் தாயின்னு வச்சுக்கிறோம், சின்ன வயது மரணம்னு வச்சுக்கிறோங்க. அவன் சின்ன வயசுக்காரனா இருக்கிறான்னு வச்சுக்கிறோங்க, இவளும் சின்ன வயசா தான் இருப்பா. அப்ப பிள்ளைகள் எப்படி இருக்கும்? ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும். அதோ கதிதானே அவங்களுடைய நிலைமை. அடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி? வெளியில போய் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு திறனற்ற பெண்களாக இருந்தா அவங்களுடைய நிலைமை என்ன? அடே நாணப்பட்டு வெட்கப்பட்டு வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பழைய காலத்து பொம்பளையா இருந்தான்னு சொன்னா, நீ போட்ட இந்த விஷம் அவர்களுடைய வாழ்க்கையை சேர்த்து அவர்களையும் சேர்த்து கொன்று விடும். அது மட்டுமல்லாமல் வயோதிக தாய் தகப்பன் இருப்பாங்க அவனுக்கு. இந்த நாய்களுக்கு வந்து வெறுமனே குடும்பம் மட்டுமல்ல, இவர்களுக்கு வயோதிக தாய் தகப்பன் இருப்பாங்க, எழுந்து நடக்க முடியாத தாய் தகப்பன் இருப்பாங்க. அவங்களுடைய நிலைமையை கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்ல. கூளையோ கஞ்சியோ குடிச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. புள்ள தர்றான், அதுல கூளையும் கஞ்சியும் வாழ்ந்து குடிச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்போம்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள அந்த வசதி வாய்ப்புல, குறைந்த வசதி வாய்ப்புல ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஜீவன்களை அம்போன்னு விட்டுட்டு செத்து போயிடுறியே. அப்ப அவங்களுடைய நிலைமை என்ன? பிச்சை எடுக்கலாமா? நல்ல குடும்பத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க. வெளியில போகக்கூடிய இந்த பழக்கம் இந்த வீணா போனவனுக்கு வந்ததனால சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த குடும்பமே ஒட்டுமொத்தமாக புதையுண்டு போகக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த மது தேவையா? அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்தனிபுல் ஹம்ர், ஹம்ரை தவிர்ந்து கொள்ளுங்கள், அது சாதாரணப்பட்டதல்ல, அது அழித்து விடும், உலகத்தின் அமைதியை குலைத்து விடும், சமூகத்தின் கட்டமைப்பை கட்டோடு ஒட்டுமொத்தமாக இடித்து தரைமட்டமாக்கிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, மேலும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அவன் எந்த அளவுக்கு வெறுப்பானவன் பாருங்க. மது ஒருவன் அருந்தினானேயானால் அது எவ்வளவு அருந்தினாலும் சரி, ஒரு டிராப்ஸ் அருந்தினாலும் சரி, ஒரு கிளாஸ் அருந்தினாலும் சரி, அல்லது ஒரு பாட்டில் அளவுக்கு மடாக்குடியாக குடித்தாலும் சரி, சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாற்பது நாட்களுடைய தொழுகையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழித்து விடுகிறான். அப்துல்லாஹ் இப்னு உமர், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ நாற்பது நாட்களுடைய தொழுகை ஒரு மிடர் இந்த விஷத்தை குடிக்கணும்ன்றதுக்காக குடிச்சான்றதுக்காக பவித்திரமான என்னைக்கு அவனை மறுமை நாள்ல பெரிய அளவுக்கு கொண்டு செல்லக்கூடிய தொழுகை அழிந்து போகிறதே சகோதரர்களே. வாலிபர்கள் காலேஜில் சேர்ந்து, காலேஜ் பசங்களோட சேர்ந்து, இளைஞர்களோட சேர்ந்து இந்த காலகட்டத்தில், இந்த ஃபங்க்ஷன் டைம்ல, இந்த பார்ட்டியில இதெல்லாம் சகஜமப்பா, நீ உன் மார்க்கத்தை பின்னாடி பேசு, உன் முஸ்லீமை பின்னாடி வை அப்படின்னு சொல்லி கொடுக்கிறான் சகோதரர்களே. அந்த நஜீஸை வாங்கி இவனும் குடிச்சிடறான்.
நான் சொல்லுவேன், பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் நீங்க வெளியில போயிட்டால புள்ள பாதுகாப்பா வந்துருவாளான்னு சொல்லி இப்ப பயப்படுற காலம்லாம் தலையேறி போ மலையேறி போய் ஆம்பளை பிள்ளைக்கும் பயப்படக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு நாம நல்ல முறையில வளர்த்தா கூட இவன் எங்க போய் சேர்றானோ அந்த நபர்கள் கரெக்டா இருக்கணும். அவன் மாற்றமானவனா இருந்தான்னு சொன்னா அதோ கதிதான். அல்லாஹ் பாதுகாப்பானாக, நம் இளைய தலைமுறையை பாதுகாப்பானாக, நம் குல ஆண் குழந்தைகளை பாதுகாப்பானாக. ஏன்னா வெறுமனே பொம்பளைக்கு மட்டும் இப்ப பயப்பட முடியல, ஆம்பளைக்கு சேர்த்து தான் பயப்பட வேண்டியதா இருக்குது. ஒரு பத்தாவது படிக்கும் போதே கொஞ்சம் திமித்தர்றான், அதுக்கு மேல நம்ம அதட்டுறதோ உருட்டுறதோ அப்படின்னு சொல்லி வச்சா கூட ஒரு மாதிரியா பாக்குறான், என்ன இவருக்கு இது வேலையா போச்சு. பேசும்போது எப்படி பேசுறான், அம்மாட்ட உன் புருஷனை ஒழுங்கா இருக்க சொல்லு அப்படின்றான். பாப்பாவை ஒழுங்கா இருக்க சொல்லு இல்ல, அப்பா ஒழுங்கா இருக்க சொல்லு, ஒழுங்கா பேச சொல்லுன்னு சொல்லல, உன் புருஷனை ஒழுங்கா இருக்க சொல்லுன்னு சொல்லி அந்நியப்பட்டு போகிறான், அந்நியப்படுத்தி விடுகிறான். பதினொன்னு பன்னெண்டு கேட்கவே வேண்டாம், காலேஜ் கேட்கவே வேண்டாம். காலேஜ்னு சொன்னா அவர் ஒரு பெரிய ஆளாயிடுறார், நம்மள்ட்ட எல்லாம் கேட்க மாட்டார், அம்மாட்ட தான் தூது அனுப்புவார், இது வேணும் அது வேணும்னு சொல்லி. அப்ப சகோதரர்களே, இப்படிப்பட்ட தனக்கென்று ஒரு உலகத்தை ஏற்படுத்தி கொண்டு அதிலே நானே ராஜா நானே மந்திரி என்ற நிலையில் வாழக்கூடிய ஆண் குழந்தைகளையும் இந்த மது பதம் பார்க்க காத்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் துஆ செய்யும் போது பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆரோக்கியத்தையும் மிக பெரும் வாழ்வாதாரத்தையும் குடு ரப்பேன்னு கேட்கறதோட சேர்த்து மிக முக்கியமா என் பிள்ளைக்கு ஒழுக்கத்தை கொடுன்னு கேளுங்க. என் குழந்தைக்கு ஒழுக்கத்தை கொடு, அவன் சேரக்கூடிய நண்பர்களை நல்லவர்களாக மாற்று. அவன் சேரக்கூடிய நண்பன் அப்பாஸ் இப்ராஹிம் இப்படிதான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அவன் ஐயர் பையனா இருந்தா கூட நல்ல பையனா கொடு, அவன் கிறிஸ்டின் கூட சேர்ந்தா கூட அவனை நல்லவனாக்கு. என் பிள்ளைய சேர்வார் கூட சேர வச்சிடாத, கழுதைங்க கூட சேர வச்சிடாத அப்படின்னு அல்லாஹ்விடத்துல நாம கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. இந்த மது அந்த அளவுக்கு சமூகத்தினுடைய கட்டமைப்பை சீர்குலைக்கக்கூடியதில் முக்கிய பங்கு வகிக்கிறது சகோதரர்களே. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கள்ளக்குறிச்சி, இது இன்னைக்கு இல்ல, இந்த கள்ளச்சாராய மரணம் இன்னைக்கு இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல குஜராத் குஜராத் தான் ஃபர்ஸ்ட் இந்தியாவிலேயே, குஜராத் தான் ஃபர்ஸ்ட். இந்த கள்ளச்சாராய மரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா குஜராத் தான் ஃபர்ஸ்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நூறு பேர் குஜராத்தில் இறந்து போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஹரியானாவுல இருநூறு பேர் இறந்து போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு கர்நாடகாவுல முன்னூத்தி எட்டு பேர் இறந்து போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மீண்டும் குஜராத்தில் நூத்தி எட்டு பேர் இறந்து போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் குஜராத்தில் இறந்து போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஒடிசாவுல இருநூறு பேர் இறந்து போறாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மகாராஷ்டிராவுல இருபத்தி ஏழு பேர் இறந்து போறாங்க. ரெண்டாயிரத்தி அதே ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பண்ருட்டி, நம்ம தமிழகத்தை சேர்ந்த பன்ருட்டியில ஐம்பத்தி மூணு பேர் இறந்து போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்ப சமீபத்துல, ஏன்னா பெருசா பட்டியல் போகுது, ஒன் இந்தியாவுல நியூஸ் போட்டு அதுல இருந்து எடுத்து நம்ம சொல்றோம், பெருசா பட்டியல் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மரக்காணம் செங்கல்பட்டு முப்பது பேர் இறந்து போறாங்க இந்த கள்ளச்சாராயத்தால. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கள்ளக்குறிச்சியில இன்ன வரைக்கும் முப்பத்தி எட்டு, இன்னும் பத்து பேர் கவலை கிடமா, போகுமா போகாதான்ற நிலை. எத்தனையோ பேர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு கிடக்குறாங்க. அன்பிற்குரியவர்களே, இது தேவையா சகோதரர்களே? இது எந்த மதத்திலேயுமே சொல்லப்படலையே. எந்த மதத்திலேயாவது மது எனக்கு வேணும்னு சொல்லி சொல்லப்படுதா? கடவுள் கேட்கிறானா? படையலா கூட கேட்டது கிடையாது. இவனுங்களா ஒரு கற்பனை பண்ணி வச்சிருப்பானுங்க, கருப்பன் கேட்கிறான், அது கேட்குது, இது கேட்குது, மது கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்லி இவனுங்களா ஏற்படுத்தின கதையை ஒழிய தெய்வம் எந்த காலத்திலும் சமூக கேடான விஷயங்களை கேட்கவே கேட்காது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி கேட்பவனே கிடையாது. ஒரே ஒரு குர்பானி, அதை தவிர வேறு ஏதாவது இருக்கிறதா மார்க்கத்தில்? அல்லாஹ்விற்காக இதை கொடுக்க வேண்டும். சதக்கா நீங்க கொடுங்க, பலி என்று ஒன்றே ஒன்றுதான். வருஷத்துக்கு நம்ம கொடுக்குறோம் பாருங்க குர்பானி, அந்த பலி மட்டும்தான். அந்த பலியை அல்லாஹ்வை சென்றடையாது, மக்களை தான் சென்றடைகிறது, அவன் வயிற்றை தான் நிரப்புகிறது, அல்லாஹ்வுக்கு சென்றடையாது. அப்ப சமூக கொடுமைகளையும் சமூக கேடுகளையும் எந்த காலத்திலும் அவர்கள் சொல்வது போல அவர்களுடைய தெய்வங்கள் கூட அங்கீகரித்தது கிடையாது. இவனுங்களா கற்பனை பண்ணி சொல்றதுதான். கருப்பன் கேட்டான், வெள்ளையன் கேட்டான், மாரிமுத்து கேட்டான், காளிமுத்து கேட்டான், இவனுங்களா மது கேட்டுச்சுன்னு சொல்லி சொல்றதுதான். அவங்களுடைய ஆகமங்கள் வரலாறுல கூட அப்படி கிடையாது சகோதரர்களே. மது என்பது தீமை என்று அனைத்து மதங்களும் சத்தியமிட்டு சொல்கின்றன. ஆனால் இவர்கள் விடாப்பிடியாக கொண்டாட்டத்துக்கும் மது, துக்கத்துக்கும் மது. ஏண்டா ஏன் இப்படி அழிஞ்சு போறான் சகோதரர்களே? கொண்டாட்டத்துக்கும் மது, துக்கத்துக்கும் மது. யாராவது இறந்து போயிட்டா மது போட்டு தான் டான்ஸ் ஆடணும். அப்படி ஏதாவது சட்டங்கள் இருக்கிறதா? நீ இப்படி போட்டு ஆடுறிய, உன்னுடைய கேவலம் ஆடைகள், அந்த ஆபரணங்கள் எல்லாம் அவிழ்ந்து விழது கூட தெரியாம தன்னிலை மறந்த ஆட்டம் அந்த மதுவின் ஆட்டம் சகோதரர்களே. கேவலப்பட்டு கூனி குறுகி ஒரு பெண் நல்ல குடும்பத்தை சார்ந்த ஒரு மணமகள் அவனுக்கு அமைய மாட்டிருக்கிறா. ஏன்னா அவன் தண்ணி போட்டு நடுரோட்ல டான்ஸ் ஆடினவன் அவனுக்கெல்லாம் கொடுக்க முடியுமான்னு சொல்லி நல்ல குடும்பத்தை சார்ந்தவர்கள் பின்வாங்குகிறார்கள். அப்ப இந்த மது சமூக கேடு என்பது பொட்டில் தெரித்தால் போத உங்களுக்கு புலனாகிறதா சகோதரர்களே? அன்றிலிருந்து அதே போல இந்த அரசாங்கம் யார் வந்தாலும் சரி, நாங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு முட்டு கொடுக்கிறோன்ற வந்தாலும் சரி, அல்லது முஸ்லிம்களுக்கு நாங்கள் அப்பாற்பட்டவர்கள் என்று சொல்ல சொல்பவர்களும் வந்தாலும் சரி, அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த மது விலக்க தடை, மது மதுவை தடை செய்யறதுல அவ்வளோ பெரிய யோசனை. அவங்க சொல்லக்கூடிய இத்து போன காரணங்கள்ல ஒன்று, இது நிதி இழப்பு, வருமானம் இல்லாம போயிடும், இதுலதான் வருமானம் வருதான், நிதி இழப்பு ஏற்படும், வருமானம் இல்லாம போயிடும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த அவன் சொல்றதுல நியாயமும் இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி லாபமா. அல்லாஹ் பாதுகாக்கணும். மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி லாபமா. இப்ப பாத்தீங்கன்னா அது பதினஞ்சு மடங்கு அதிகமாயிடுச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எட்டாயிரம் கோடி லாபம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எட்டாயிரம் கோடி லாபம். வெக்கங்கட்டவர்கள் ஆட்சியாளர்கள் என்ன சொல்றான் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பதாயிரம் இலக்கை அது அடையும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த மதுவுல எவ்வளவு இலக்கு அடையணுமா? ஐம்பதாயிரம் வரணும்னு சொல்லி எதிர்பார்ப்போடு நாங்க இருக்கிறோம். வெட்கமில்லை. இது உங்களுக்கு இலக்கு இல்லையடா, இழுக்கு. இது இது இலக்கா? இழுக்கு. ஒரு ஆட்சி பீடத்தில் அமர்பவன் தாயுள்ளத்தோடு இருக்கக்கூடியவன், சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவன், சமூகம் உடல் நலம் அவனுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை உள்ளவன். நம்ம லாஜிக்கலாவே சொல்லுவோம், இவ்வளவு நிதி வருமானம் வருதுன்னு சொல்றவங்க அதை குடிச்சிட்டு விபத்துல இறந்து போறான் எத்தனையோ பேர். கல்லீரல் போயிடுச்சு, பித்தப்பை போயிடுச்சு, கிட்னி போயிடுச்சுன்னு சொல்லி அந்த மருத்துவமனை, அரசாங்க மருத்துவமனையில் அதுல செலவழிக்கக்கூடிய கோடி சாதாரணம் இல்லையா, அதை விட தாண்டுது ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நீ இன்னைக்கு இதை காரணமா சொல்றியே, எல்லா அரசாங்கமுமே இதை காரணமா சொல்றியே, அந்த சம்பந்தப்பட்ட நோயாளிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சிகிச்சையினுடைய அந்த செலவினம் இதையும் தாண்டுகிறதே. அப்ப இந்த மதுவிலக்க பண்றதுக்கு உங்களுக்கு எது கேடாக நின்று நிற்கிறது? மதுவிலக்கை ஏற்படுத்த உங்களுக்கு தடை செய்வதற்கு உங்களுக்கு எது இடையூறாக நிற்கிறது என்று சமூகம் சார்ந்த நலம் விரும்பிகள் கேட்கிறார்கள் சகோதரர்களே, ஆய்வாளர்கள் கேட்கிறார்கள் சகோதரர்களே. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். டாஸ்மாக் மட்டும், மதுபான லாபம் மட்டும் அதன் விளைவாக ஏற்படக்கூடிய அந்த டாஸ்மாக் உடைய அந்த விளைவாக ஏற்படக்கூடிய மனித ஆற்றல் விரயம், அதை திருப்பி கொடுக்க முடியுமா? கல்லீரல் கிட்னின்றது வந்து உடல்ல ரொம்ப முக்கியமான பகுதிகள், அதை திருப்பி கொடுக்க முடியுமா? திருட்டுத்தனமா குடிக்கிறான் அப்படின்ற இந்த வாதங்கள் எல்லாம் பெருமன்ன மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இதை நம்ம தடை செஞ்சிட்டோம்னு சொன்னா, திடீர்னு தடை செஞ்சிட்டோம்னு சொன்னா கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடும், திடீர்னு தடை செஞ்சிட்டோம்னு சொன்னா பெரிய இழப்பு ஏற்படும் அப்படின்ற இந்த வெற்று வாதங்கள் இருக்கிறது அல்லவா? இந்த வெற்று வாதங்கள் வந்து மக்கள் நீண்ட காலமா கேட்டுக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. மக்களுக்கு புரிந்துணர்வு இப்ப ரொம்ப அதிகமாவே வந்துடுச்சு. வடநாட்டுக்காரனை தான் ஒரே குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம், படிப்பறிவு இல்லை படிப்பறிவு இல்லைன்னு. இந்த தேர்தல்ல வச்சு செஞ்சானா இல்லையா? இந்த தேர்தல் என்ன செஞ்சான்? வச்சு செஞ்சான். அவனை படிப்பறிவு இல்லாதவன், மிருகம் மாதிரி அவன் என்னத்தையாவது கையெழுத்து போட்டுருவான், எங்கேயாவது ஓட்டு போட்டுருவான், அவனுக்கு படிப்பறிவு கிடையாது படிப்பறிவு கிடையாதுன்ற அப்படிப்பட்டவனுக்கு கூட அல்லாஹ் ஞானத்தை கொடுத்தான். அப்ப இந்த வாதத்தை சொல்லி சொல்லி எல்லாம் நாம உருட்டிக்கிட்டு இருக்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஆட்சியாளனுக்குள்ள அழகே என்ன தெரியுமா? அவன் கருப்பனோ சிவப்பனோ எந்த ஜாதியோ எந்த மதமோ அவனுக்கு தாய்மை இருக்க வேண்டும்.
அவனுக்கு சமூகத்தை பற்றி உள்ள அக்கறை இருக்க வேண்டும். சமூகத்தில் ஒருத்த செத்தா கூட அவனுக்கு நாம் பதில் சொல்லணும் அப்படின்ற அந்த ஹசரத் உமர் ரலியல்லாஹுடைய மனோபாவம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தான் எந்த நாடும் நல்ல நாடாக மாறும் சகோதரர்களே. இல்லை என்றால் இப்படி வெற்று வேதாந்தங்கள் பேசிக்கொண்டு நாமளும் இருக்கிட வேண்டியதான், அவங்களும் இருந்து கொண்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இப்படி மரணங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும் சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மக்களை பாதுகாப்பானாக. சமயம் தாண்டி, முஸ்லிம் என்பதை தாண்டி இந்து மக்கள், கிறிஸ்தவ மக்கள், ஒட்டுமொத்த அந்த உலக மக்களையும் இந்த மது என்ற சைத்தானிடமிருந்து விடுவிக்க செய்வானாக. இதனால் ஏற்படக்கூடிய இழப்புகளில் இருந்து பாதுகாப்பானாக. அதோ உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சகோதரனுக்கு அல்லாஹு தஆலா ஷிஃபாவை வழங்குவானாக. ஷிஃபாவோடு சேர்த்து மனமாற்றத்தையும் மனமாற்றத்தையும் மதுவின் மீது அதீத வெறுப்பையும் இந்த சமூகத்திற்கும் அவர்களுக்கும் ஏற்படுத்துவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.